4448 வியாதிகளுக்கும் ஒரு தீர்வு bramha chooranam. பல பேருக்கு பிரம்மசூரணத்தினுடைய அருமை தெரியாது. இந்த மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகள், ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைகள், ஹைப்பர் ஆக்டிவிட்டீஸில் இருக்கிற குழந்தைகள், இவர்களுக்கு மட்டும் தீர்வு அல்ல, இவர்களுக்கு மிகப்பெரிய தீர்வு அளிக்கிறது. ஆனால் எந்த நோய் என்றே தெரியாமல் மருந்தே இல்லாமல் அவதிப்படக்கூடிய பல லட்சக்கணக்கான நோயாளிகளுக்கு தீர்வாக அமைவதுதான் bramha chooranam. தீரவே சகல நோயும் தீரக்கேலு உன்னியே வெறுகடித்துள் அந்தி சந்தி கொள்ளு ஒரு நேரம் வெந்நீர் கொள்ளு உண்ணாது சரீரமது தினமாகும் கொலையறிவு நெஞ்சறிவு திறமதாகும் கலங்காது புத்தியது மந்தம் தீரும் வாய்கோணல் வாய்குளரும் ஆந்த பித்தம் சிலேத்துமமும் பில்லியோடு வஞ்சனையும் தீரும் தீருமே சிரசு நோய் எல்லாம் போகும் போகுமே கல்லடைப்பு முதுகுவலி சாயிடுமே தொண்டைப்புண் கண்டமாலை சரீரத்தில் நீர் கட்டும் சாய்ந்து போமே. மனித உடம்பில் உள்ள அத்தனை நோய்களுக்கும் தீர்வளிப்பது தான் இந்த bramha chooranam. ஒரு அற்புதமான ஒரு பொருள். இந்த மாதிரியாக ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைகள், துருதுருவென்று ஹைப்பர் ஆக்டிவிட்டிஸ் குழந்தைகள், மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகள், புத்தி சுவாதீனமில்லாத குழந்தைகள், வாய்குளறி பேசக்கூடிய குழந்தைகள், தொத்தி தொத்தி பேசக்கூடிய குழந்தைகள், இவர்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல தீர்வாக அமைகிறது. நம்பி வாங்கி கொடுங்கள், சித்தர்கள் உங்களை கைவிட மாட்டார்கள். ஆமாம்.